மக்களுடைய உள்ளத்தையும் உணர்வுகளையும் புரிஞ்சவங்களாக இருக்கீங்க. உங்களுக்கு உறுதுணையா நம்ம திராவிட மாடல் அரசு என்றைக்கும் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் நீங்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. அது கலைஞர் காலமாக இருந்தாலும் சரி, என்னுடைய காலமாக இருந்தாலும் சரி, அல்லது எனக்கு பிறகு வரக்கூடிய திராவிட இயக்கத்தை காப்பாற்றக்கூடிய யாராக இருந்தாலும் நிச்சயமா இந்த திராவிட இயக்கம் என்றைக்கும் திராவிட இயக்கம் என்று ஒன்று இருக்கிற வரையில் வணிகருடைய நலனை காக்கிற அரசாகத்தான், இயக்கமாகத்தான் இருக்கும். அதே போல நீங்களும் தொடர்ந்து இந்த இயக்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வணிகர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த பாச உணர்வுக்கு அடித்தளமிட்டு இருக்கக்கூடிய சாதனைகளை சிலவற்றை நான் பட்டியலிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலே முதன் முதல்ல 1989ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தான் வணிக பெருமக்களுடைய நலனுக்காக தமிழ்நாடு வணிக நல வாரியம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. அது 35 ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய அமைப்பை உருவாக்கி தந்தவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் என்பதை யாரும் மறந்துட முடியாது. அப்படிப்பட்ட வணிக நல வாரியத்தை சீரமைச்சு உறுப்பினருடைய சேர்க்கையை செம்மைப்படுத்துவோம்னு தேர்தல் வாக்குறுதியாக நான் சொன்னோம். சொன்னதை செஞ்சிருக்கோம். நம்ம திராவிட மாடல் அரசுடைய முயற்சிகளால் இந்த வாரியத்தில் இன்று வரை சேர்ந்திருக்கக்கூடிய மொத்த உறுப்பினருடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 88,496. இந்த மாநாட்டிலையும் உங்களுடைய கோரிக்கைகளை தீர்மானங்களாக சிலவற்றை நிறைவேற்றி இங்கே தீர்மானமாக கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறீங்க. அதை நம்முடைய தலைவர் விக்ரம அவர்களும் என்னிடத்தில் சில கோரிக்கைகளை எடுத்து வச்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் சில அறிவிப்புகளை இந்த மாநாட்டின் வாயிலாக நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு வணிகர் நாள் என்று நான் சொன்னதை நீங்க முதல் அறிவிப்பு நான் அது சிறப்பு அறிவிப்பு அது. ஆனால் மற்ற அறிவிப்புகளோட என்னோட சேர்த்துக்கல. ஆக முதல் அறிவிப்பாக வணிகர் நல வாரியத்தில் பதிவு செஞ்சு நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவி தொகையை 1 லட்சத்திலிருந்து 3 லட்சமாக உயர்த்தி இருந்தோம். வருங்காலத்தில் இது 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
5னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அதே போல கட்டணமில்லாத உறுப்பினர் சேர்க்க கால நிர்ணயம் கொடுத்துருக்கீங்க. அதை மேலும் ஒரு 6 மாதம் நீடிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு மேலும் 6 மாத காலம் நீடிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது அறிவிப்பாக, உணவுப் பொருட்கள் விற்பனை மற்றும் சேமித்தல் தொழில்கள் தவிர்த்து 500 சதுரடிக்கு கீழ் உள்ள இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சுய சான்றிதழ் முறையில் இனி தொழில் உரிமம் வழங்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, சென்னை மாநகராட்சி நீங்களாக மற்ற மாநகராட்சிகள் இருக்கிற கடைகள், வணிக வளாகங்களோடு பிரச்சனைகளை தீர்க்க வழிகாட்டு குழுக்கள் 2024ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டுச்சு. அதேபோல் சென்னை மாநகராட்சி, பேரூராட்சிகள், ஊரக உள்ளாட்சிகள் அமைப்புகளுக்கும் அது அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, 9 சதுர மீட்டருக்கு மிகாமல் வைக்கக்கூடிய ஒரு பெயர் பலகைக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது. ஐந்தாவது அறிவிப்பு, தமிழ்நாடு ஒற்றைச்சாளர இணையதளம் சிறப்பாக செயல்பட்டு வருது. அதுல வர்த்தகங்கள், சிறு வியாபாரிகளுக்காக புதிய இணையம் அறிமுகப்படுத்தப்படும். இதுல வர்த்தக உரிமம் கடைகள், உணவகங்கள் பதிவு செய்தல் உள்ளிட்ட 22 சேவைகள் இணைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வர்த்தகர்கள் தங்களுக்கு தேவையான அனுமதிகளை எளிதாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆறாவது அறிவிப்பு, பொதுமக்களுடைய நலன் கருதி அனைத்து நாட்களும் 24 மணி நேரமும் திறந்திருக்க அனுமதி அளித்து வழங்கப்பட்ட அரசாணை ஜூன் 4ஆம் தேதியோடு முடிவடைகிறது. இதனை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீடித்து அரசாணை வழங்கப்படும். மாநாட்டில் இங்கே பேசியிருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் நம்முடைய சகோதரர் விக்ரமராஜா அவர்கள் மேலும் மேலும் சில தீர்மானங்களை சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக உறுதியாக எந்த நம்பிக்கையோடு சொன்னீங்களோ அந்த நம்பிக்கையோடு இருங்க. அந்த நம்பிக்கைக்குரியவன் நான். உறுதியாக சொல்கிறேன், எல்லாவற்றையும் பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க படிப்படியாக செயல்படுத்தப்படும் என்பதை நான் மிக தெளிவோடு தெரிவிக்க, படிப்படியாக தான் சொன்னேன். தவழ்ந்து போய் நிறைவேற்றுன்னு சொல்லல, ஊர்ந்து போய் நிறைவேற்றுன்னு சொல்லல, படிப்படியாக அவைகளெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்பதை உறுதியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஏனென்றால் என்ன மூணாவது மனிதனாக நீங்கள் பார்க்காதீங்க, உங்களில் ஒருவன் நான். நீங்கள் எப்படி எங்களுக்கு துணையாக இருக்கிறீர்களோ அதே போல் நானும் உங்களுக்கு துணையாக நிச்சயமாக இருப்பேன். இது திராவிட மாடல் அரசு என்றும் துணை நிற்கும். இன்றைக்கு அமைதியான மாநிலத்தில் தான் தொழிலும் வணிகமும் வளரும். தொழிலாளர்கள் நிம்மதியாக, வர்த்தகர்களும் நிம்மதியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அமைதிமிக்க மாநிலமாக நம்முடைய தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கிறோம். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் எல்லா தரப்பு மக்களோட வாழ்க்கையிலும் விடியலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம ஆட்சி அமைஞ்ச உடனே ஒரு விடியல் ஆட்சின்னு சொன்னோம். நீங்க ஒன்றை மறந்திருக்க மாட்டீங்க. ஏழாவது முறையாக நான் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு, திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு, திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு தேர்தலுடைய செய்திகள் எல்லாம் நிலவரங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிற போது ஆட்சி பிடிப்பதற்கான அந்த மெஜாரிட்டி வந்ததற்கு பிறகு கலைஞருடைய நினைவிடத்திற்கு சென்றேன் மரியாதை செய்வதற்காக. அங்கே போய் மலர்ல வைத்து விட்டு வணக்கம் செலுத்திவிட்டு அண்ணாவுடைய நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செய்துவிட்டு நான் வெளியில் வருகிறேன். அப்போ பத்திரிகை நிருபர்கள் என்னை சந்தித்து கேட்டார்கள், ஆட்சி பொறுப்பை ஏற்க இருக்கிறீர்கள், என்ன செய்தி சொல்ல முடியும் என்று கேட்டார்கள். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், தேர்தல் நேரத்தில் மக்களிடத்தில் அளித்திருக்கக்கூடிய உறுதிமொழிகளை, வாக்குறுதிகளை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் ஒன்று சொன்னேன். அடுத்து இன்னொன்று சொன்னேன், வாக்களித்தவர்களுக்காக மட்டும் இல்லை, வாக்களிக்காத மக்களுக்கு சேர்த்து இந்த ஆட்சி நடக்கும்னு சொன்னேன். அதை சொல்லிட்டு இன்னொன்று சொன்னேன், வாக்களித்தவங்க மகிழ்ச்சி அடையணும், வாக்களிக்க மறந்தவர்கள், தவறியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் வாக்களிக்காமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்தணும். ஆக அந்த உணர்வோடு என்னுடைய ஆட்சி இருக்கும் என்று நான் சொன்னேன். அதைத்தான் இப்போது நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அமைதிமிக்க மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எல்லா தரப்பு மக்களுடைய வாழ்க்கையிலும் விடியலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நம்ம ஆட்சி அமைஞ்சவுடன் விடியும் ஆட்சி என்று சொன்னோம். உங்க முகங்களை தெரிகிற மகிழ்ச்சி தான் விடியலுக்கான காரணம். தமிழ்நாட்டு மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய், ஆண்டுக்கு 12,000 ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் மேம்பாட்டின் முன்னேற்றத்திற்காக துணை நிற்கக்கூடிய விடியல் பயண திட்டம். நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு பசங்க உலக நிறுவனங்களுக்கு தலைமை இருக்கக்கூடிய அளவுக்கு திறனை வளர்க்கக்கூடிய தொழிற்பயிற்சியில சிறந்து விளங்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம். அண்மையிலே கூட இந்த திட்டத்தினால எத்தனை பேர் குடிமைப்பணி தேர்வுல தேர்வு பெற்றிருக்காங்கன்னு செய்தியெல்லாம் நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்க, தொலைக்காட்சியிலும் பார்த்திருப்பீங்க. அரசு பள்ளிகளில் படிச்ச நம்ம வீட்டு பசங்க தடை இல்லாம உலக கல்வியை தொடர வேண்டும். புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம், இதனால உயர்கல்வி சேர்க்கை விகிதம் இன்றைக்கு அதிகரிச்சிருக்கு. வளமான எதிர்காலத்துக்கு நலமான குழந்தைகள் தான் ஆதாரம். அதனால தான் ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். சொன்னாங்களே, நீதி கட்சியுடைய தலைவர்களை ஒருவராக இருந்த தியாகராயர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் அதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அந்த திட்டத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு முழுவதும் அந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார். மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு சத்துணவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு உண்மையான சத்துணவை வழங்க வேண்டும் என்று கலைஞர் முதலமைச்சராக வந்த பிறகு முட்டையோடு கலந்த சத்துணவை வழங்கினார். இப்பொழுது திராவிட ஆட்சி நடத்தி கொடுக்கக்கூடிய நாங்கள் காலை உணவு திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து சுவையான சூடான உணவை வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இதுதான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில கவனத்தோடு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்திய நாட்டோடு இரண்டாவது பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. கடந்த 4 வருஷத்துல 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல தனியார் முதலீட்டு திட்டங்கள் வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கு. வெளிநாடுகளிலிருந்து, பல மாநிலங்களிலிருந்து. ஆக இந்தியாவிலே தொழில் நிறுவனங்கள் பெருகிறதுனால இன்றைக்கு தமிழ்நாடு தான் தொழில் புரட்சி, தொழில்துறையில இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சிறு குறு நடுத்தர நிறுவனங்களும் இன்றைக்கு பெருகி இருக்கு. அதனால இந்த சாதனைகள் எல்லாம் கடந்த ஆட்சி காலத்தில் எட்டப்படாத சாதனை, இந்தியாவில் எந்த மாநிலமும் எட்டாத சாதனைகள்லாம் இந்த சாதனைகள். ஆக இந்த சாதனைகளுக்கு தொடக்கமான நாள் எந்த நாள்னு கேட்டீங்கன்னா மே 7. இன்னும் 2 நாள்ல வரப்போகுது. மே 7 இன்னும் 2 நாள்ல வரப்போகுது.
ஆக நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்று இந்த 5 ஆண்டு காலத்தில் 4 வருஷத்தை முடிச்சாச்சு. 5ஆம் ஆண்டு தொடங்க போகுது இன்னும் 2 நாள்ல. இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்க விரும்புறது, என்னை நம்பி வாக்களிச்சிருக்கக்கூடிய உண்மையான நிலையிலிருந்து நாங்கள் பணியாற்றி தொடர்ந்து சேவை செய்ய சாதனைகளை படைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். தமிழ்நாட்டை எங்க எல்லோருடைய ஆதரவோடு வளர்த்தெடுத்திருக்கேன்னு நான் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும். இந்த உழைப்பை நான் தொடர்ந்து கொடுப்பேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் மீண்டும் சொல்றேன், இது என்னுடைய அரசு அல்ல, இது உங்களுடைய அரசு. உங்களுடைய நலனுக்காக நீங்க உருவாக்கின திராவிட மாடல் அரசு. இந்த அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வணிக பெருமக்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களும் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நீங்க பல கோரிக்கை வச்சீங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு பரிவிச்சிருக்கிறேன். பல கோரிக்கைகள் இருக்கு, மிச்சம் இருக்கு, நான் மறக்க மாட்டேன். ஏற்கனவே இது குறித்து நாங்கள் அதிகாரிகள் பேசிட்டு இருக்கோம், விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளை காலையில் போன உடனே அதிகாரிகளை கூப்பிட்டு மறுபடியும் அதை நினைவுபடுத்தி, இதே வேலை தான், நான் விட்டாலும் விக்ரமராஜா விட மாட்டார், அது எனக்கு தெரியும். என்ன ஆச்சு என்னாச்சுன்னு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு இதே அப்ரூவ் பண்ணியிருக்கு. என்னன்னா, அவருக்கு வராருன்னா நேரம்லாம் கொடுக்காதீங்க, எப்போ வந்தாலும் வரட்டும், கோட்டைக்கு கதவு திறந்துருக்கணும் அவருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால் விட மாட்டார் அவர், அதுவும் எனக்கு தெரியும். ஆக நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தரப்படும் என்ற நிலையில நீங்கள்லாம் இவ்வளவு கோரிக்கை வச்சீங்களா, நான் ஒரு கோரிக்கை வைக்கட்டுமா உங்களுக்கு? என்ன கோரிக்கைன்னா வேற ஒன்றும் இல்லை. வழக்கமாக திருமண விழாக்கு நான் போனேன்னா நான் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியை திருமண விழாவில் மணமக்களை பார்த்து சொல்லுவேன், உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அழகான தமிழ் பேர்களை வைங்கன்னு சொல்லுவேன். அந்த மணமக்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழர்களாக இருக்கிறோம், எல்லாம் வட இந்திய பேரை வைக்கிறோம், இங்கிலீஷ் பேரை வைக்கிறோம், அதெல்லாம் தவிர்த்துட்டு தமிழ் பேரை வைங்க அப்படின்னு வேண்டுகோள் வைப்பேன். ஆனால் இங்கே நான் வைக்கிற வேணும்னு கேட்டேன். அதே மாதிரி வணிகர்களாக நீங்கள் யாரை குழந்தை நினைக்கிறீங்க? உங்களுக்கென்று இருக்கக்கூடிய கடைகளைத்தான் குழந்தைகளாக நினைக்கிறீங்க. வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கடைகளுக்கு ஆங்கில பேர் வச்சிருந்தா அதை மாற்றி உடனடியாக தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன்.
தனி தமிழ் சொற்களால் உங்க கடைகளை அடையாளப்படுத்துங்க. ஒருவேளை ஆங்கிலத்தில் இருந்தால் அது ஆங்கிலத்தை தமிழ்லேயே தமிழாக்கம் செய்து மட்டும் இல்லை, தமிழில் மொழிபெயர்த்து மட்டும் இல்லை, தமிழிலே எழுதலாம். இப்போ ரெயின்போன்னா ரெயின்போன்னு தமிழிலே எழுதலாம். ஆக தமிழ் பெயர்களை வையுங்கள். தலைவர் கலைஞர் தலைமையில் இருந்த முந்தைய ஆட்சி தமிழ் உணர்வோடு அதை முன்னெடுத்துச்சு. ஆனால் அது பாதியில் நின்று போச்சு. ஆக இப்போ அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற எண்ணத்திற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு, அடுத்த ஆண்டு இதே நாளில் மீண்டும் திமுக ஆட்சி அமைஞ்சது என்ற வெற்றி செய்தியோடு எங்களோடு சேர்ந்து நீங்களும் பணியாற்றணும் என்று அந்த அன்பு வேண்டுகோளை வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய நிறைவாக நன்றியுரை வழங்க வருகிறார் மாநில துணைத் தலைவர் திரு ஜி பிரபாகரன் அவர்கள்.